பேங்க்ல அக்கௌண்ட்டே இல்லாம சேஃப்டி லாக்கர் ஓபன் பண்ண முடியும், அது உங்களுக்கு தெரியுமா? பேங்க் லாக்கர்ல நான் என்ன பொருள் வைக்கிறேங்கிறத பேங்க்ல சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? உங்க பேங்க் லாக்கரை நீங்க யூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு என்னென்ன ரைட்ஸ் இருக்குன்னு தெரியுமா? இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லாக்கர் ஒன்று பேங்க்ல வச்சிருப்பீங்க, இல்ல நான் லாக்கரை பேங்க்ல புதுசா ஓபன் பண்ண போறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோல லாக்கரை பத்தி A to Z ஃபுல்லா டீட்டெயிலா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. முக்கியமான விஷயம், கடைசியில ஒரு சின்ன சீக்ரெட் டிப்பும் கொடுத்துருக்கேன். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பேங்க்ல அக்கௌண்டே இல்லாம நம்ம லாக்கர் ஓபன் பண்ண முடியும். அஸ் பர் RBI circular படி KYC பாலிசியை நம்ம கம்ப்ளை பண்ணோம்னா லாக்கர் ஈஸியாக நம்ம வாங்கிக்கலாம். அதாவது கேஒய்சின்னா என்ன, ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஒரு ஃபோட்டோ கொடுத்து அந்த சேஃப்டி லாக்கருக்கு ஒரு டெபாசிட் நீங்கள் பே பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேங்க்ல இருந்து அக்கௌண்ட்டே இல்லாமல் நீங்கள் ஒரு லாக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் லாக்கர் ரெண்ட் எப்படி பே பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, கையில் மேனுவலாக தான் நீங்கள் பே பண்ணணும். ஸோ அதனால் நான் என்னோட ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் பேங்க்ல லாக்கர் எடுக்க போறீங்கன்னா ஒரு சின்ன சேவிங்ஸ் அக்கௌண்ட் தானே, அது பண்ணுறதுல தப்பு இல்லை. ஸோ அதனால் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சு பண்ணுறது ரொம்பவே நல்லது. நீங்கள் ஒரு சில நேரத்துக்கு மறந்துட்டீங்க, இல்லைன்னா லேட்டாக பே பண்ணீங்கன்னா அதுக்கு தனியாக சார்ஜஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னா, லாக்கரை முதல் நேரில் போய் பார்க்கணும். ஒருவேளை நீங்கள் வந்து பெரிய லாக்கரை எதிர்பார்த்துருக்கலாம், அங்கே இருக்கிறது கூட சின்ன லாக்கராக இருக்கலாம். ஸோ அதனால நீங்கள் லாக்கரை கண்ணால் பார்த்துருங்க. பார்த்துட்டு சுத்தி எப்படி இருக்குன்னு பாருங்க. மேல வந்து சீலிங்லாம் எப்படி இருக்குது, சைடில் அங்கிட்டு வேற எதுவும் பாதைகள் இருக்குதா, லாக்கருக்கு நல்ல கண்டிஷன்ல தான் குட் கண்டிஷன்ல தான் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு, இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த லாக்கர் சுத்தி நாலு புறமும் செவுரு இருந்து நீங்க உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிற பகுதியை வந்து கண்டிப்பா கிரில் கேட்டால மூடி இருக்கணும். நீங்க கிரில் கேட் மூடாம எந்த லாக்கராக இருந்துச்சுன்னா அந்த பேங்க்ல நீங்க லாக்கர் எடுக்காதீங்க தயவு செஞ்சு. மூணாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, பேங்க்ல நீங்க டெபாசிட் போடணும். நீங்க வச்சிருக்கக்கூடிய லாக்கரை பிரேக் பண்ற சார்ஜஸ் பிளஸ் வந்து 3 வருஷத்துக்குரிய ரெண்ட்டை கால்குலேட் பண்ணி ஒரு அமௌண்ட்டு உங்கள்கிட்ட டெபாசிட்டை வாங்குவாங்க. அது நீங்க கண்டிப்பா போட்டால் தான் லாக்கர் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. நீங்க லாக்கர் போட்டதுக்கு அப்புறம் அந்த அமௌண்ட்டை லீன் அப்படின்னு சொல்லி ஒன்று மார்க் பண்ணி வச்சிருவாங்க அந்த டெபாசிட்டை. எதுக்கு அப்படி லீன் மார்க் பண்றாங்க அப்படின்னா, அந்த அக்கௌண்ட்டை, அதாவது அந்த டெபாசிட் அக்கௌண்ட்டை நீங்க யாரும் தெரியாம க்ளோஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கறக்காக அந்த லீனை மார்க் பண்ணி வச்சிருவாங்க. லீன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க தனியா கீழே கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க, தனியா அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். சரி, ஓகே, எல்லாமே முடிஞ்சிருச்சு, டெபாசிட்லாம் போட்டாச்சு. சாவியை நீங்க வாங்கணும். சாவியை வாங்கினதுக்கு அப்புறம் உள்ள போய் எந்த லாக்கர் அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு அந்த லாக்கர் நம்பரை கண்டிப்பா மென்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்குற சாவியோடைய பின்னாடி சைடுல மேல வந்து எந்த பேங்கோடைய நீங்க வாங்குறீங்களோ அந்த பேங்கோடைய பேர் மென்ஷன் ஆயிருந்திருக்கணும். பிளஸ் அந்த சாவியோட நம்பரும் மென்ஷன் ஆயிருந்திருக்கணும். ஸோ இதெல்லாம் மென்ஷன் ஆயிருக்கான்னு சொல்லி நீங்க பார்த்துட்டு வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த சாவியை நீங்க போட்டு திறக்கும் போது நீங்க மட்டும் போட்டா அந்த பேங்க் லாக்கர் திறக்காது. ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக தான் எல்லா பேங்க்லையும் மெயின்டைன் பண்றாங்க. கூட ஒரு ஆஃபீஸர் வந்து உங்களுடைய சாவியும் ஆஃபீஸருடைய சாவியும் ரெண்டு பேரும் சேமாக திறந்தா தான் டபுள் லாக் சிஸ்டம் ஒர்க் ஆகும். நீங்கள் மட்டும் போட்டாலும் திறக்காது, ஆஃபீஸர் மட்டும் போட்டாலும் திறக்காது. மொதல் ஒரு சாவியை வந்து நீங்கள் போடுவீங்க, ரெண்டாவது சாவியை வந்து பேங்க்ல உள்ள ஆஃபீஸர் போடுவாங்க. ஆனால் கீழே இன்னொரு மூணாவது ஒரு ஹோல் இருக்கும். ஒரு சில லாக்கரில் இருக்கும், ஒரு சில லாக்கரில் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய லாக்கரில் கீழே மூணாவது ஒரு ஹோல் இருந்துச்சுன்னா அந்த சாவியை யார் போடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இதைத்தான் நான் போனஸ் டிப்பா வீடியோவுடைய கடைசியில் நான் சொல்கிறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசியில் பாருங்க. இந்த சாவி வச்சு நான் டூப்ளிகேட் கீ ரெடி பண்ணலாமா கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ணக்கூடாது. கேஸ் பேங்க்ல இருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உங்க லாக்கரவே வந்து சஸ்பெண்ட் பண்றதுக்கு பேங்க் ரைட்ஸ் இருக்கு. இன்னொரு ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் வாங்கக்கூடிய லாக்கர் நம்பரு ப்ளஸ் வந்து நீங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய சாவியோட நம்பருமே ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கணும். இது எதுக்காக அப்படின்னா, இன்கேஸ் ஃபியூச்சரில் ஏதோ ஒரு நாள் என்றைக்கோ ஒரு நாள் சாவியை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சாவி தான் என்னுடைய லாக்கர் நம்பர்னு சொல்லி போட்டு வேற யாரும் அக்சஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சாவி நம்பரையும் லாக்கர் நம்பரையும் வேற வேற பேங்க்ல வச்சிருக்காங்க. இப்போ நான் உள்ளே போய் வைக்கிற பொருள் என்ன பொருள் வைக்கிறேங்கிறத பேங்க் ஆஃபீஸர்கிட்ட சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லவே கூடாது. நமக்கு என்ன பொருள் வைக்கணுமோ வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த லாக்கரை அக்சஸ் பண்ண போகிறேன், லாக்கரை திறந்து விட்டுட்டாங்க, ஆஃபீஸர் கூட இருக்கணுமா, நான் பொருளை வைக்கிறத அவங்க பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. அந்த லாக்கரை வந்து என்னோட தனிப்பட்ட பேரில், அதாவது இண்டிவிஜுவல் பேரில் வைக்கிறது நல்லதா இல்லைன்னா ஜாயின்ட்லி பேரில் வைக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாயின்ட்லி பேரில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஜாயின்ட்ல பண்ணும்போது எய்தர் ஆர் சர்வைவர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதாவது ERS அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா யாருனாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ரெண்டு பேர்த்துல நீங்கள் போனாலும் விடுவாங்க, உங்களுடைய மனைவி போனாலும் விடுவாங்க. ஸோ அதனால ஜாயின்ட்லி போடுறது ரொம்பவே நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம், என்னுடைய மைனர் பேர்ல லாக்கர் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டா மைனர் பேர்லயும் லாக்கர் வச்சுக்கலாம். ஆனா மைனர் மட்டும் தனியா உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க பேங்க்ல. 18 வயசு எப்ப கம்ப்ளீட் ஆகுதோ அப்பதான் அந்த மைனரை அலோவ் பண்ணுவாங்க. அதாவது கையெழுத்தே எனக்கு போட தெரியாது, எழுத படிக்கவே தெரியாது, இலிட்ரேட் பீப்புள்னு சொல்லுவோம் பேங்க்ல. ஸோ அந்த இலிட்ரேட் பீப்புளுக்கும் லாக்கர் வச்சுக்கலாமா கேட்டா தாராளமா வச்சுக்கலாம். அதாவது விட்னஸ் ஒருத்தன் கையெழுத்து போடுறவங்க கூட இருந்தா இலிட்ரேட் பீப்புளுக்கும் நம்ம லாக்கர் கொடுக்கலாம். நீங்க லாக்கரை ஆப்ரேட் பண்ண வரும்போது உள்ள பேங்க்குள்ள வரும்போது லாக்கர் அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த ரிஜிஸ்டர்ல நீங்க சைன் பண்ணணும். லாக்கருடைய நம்பரு, கீயோட நம்பரு, பிளஸ் வந்து நீங்க எந்த டயத்துல இல்ல இன் ஆறீங்களோ அந்த டயத்தோட நம்பரு, பிளஸ் வந்து உங்களோட சிக்னேச்சர், இதெல்லாம் போட்டு மென்ஷன் பண்ணி வச்சிருக்கணும். முக்கியமான ஒண்ணு என்னன்னா, அந்த ஆபீசர் உங்களை பார்த்து ஒரு பாஸ்வேர்டு என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இந்த பாஸ்வேர்டு என்னன்னா, நீங்க லாக்கர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகும்போது அதுல ஃபார்ம்ல ஒரு சின்ன குட்டியா ஒரு காலம் இருக்கும். அந்த காலத்துல பாஸ்வேர்டுன்னு சொல்லி ஒரு மென்ஷன் பண்ணியிருக்கும். நீங்க அந்த காலத்துல ஆபீசர் பாஸ்வேர்டை மென்ஷன் பண்ணுவாங்க. அந்த பாஸ்வேர்டு என்னன்னு சொல்லி நீங்க முதலே சொல்லிடணும். அந்த பாஸ்வேர்டை மென்ஷன் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டாவது ஆப்ரேட் பண்ண வரும்போது அந்த பாஸ்வேர்டை சொன்னா தான் பேங்க் ஆஃபீஸர் லாக்கரை யூஸ் பண்றதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இந்த லாக்கர் ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன லாக்கருக்கு ஒரு ரெண்ட் இருக்கும், பெரிய லாக்கருக்கு ஒரு ரெண்ட் இருக்கும், மீடியம் லாக்கருக்கு ஒரு ரெண்ட் இருக்கும். அந்த ஏரியா கேட்டகரியை பொறுத்தும் ரெண்ட் மாறுபடும். இன்கேஸ் நான் சாவியை தொலைச்சிட்டேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்குள்ள டவுட் வரலாம். சாவி தொலைச்சிட்டிங்கன்னா அது பெரிய ப்ராசஸ் இருக்கு. அது உங்களுக்கு வேணும், உண்மையிலே கண்டிப்பாக நான் சாவியை தொலைச்சிருக்கேன், உண்மையிலே எனக்கு அது வேணும் சார், என்ன ப்ரொசீஜர்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ல அதை எனக்கு தெரிவிங்க. நான் தனியாக உங்களுக்காகவே ஒரு வீடியோ கிரியேட் பண்றேன். இந்த கவர்மெண்ட்ல இருந்து, ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருந்து, சிபிஐல இருந்து உங்களோட லாக்கரை திறந்து காட்டுங்கன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் திறந்து காட்டி தான் ஆகணும். பாஸ்வேர்டை வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பாஸ்வேர்டை வந்து நீங்கள் ஃபோன்லலாம் மாற்றுறீங்க பார்த்தீங்களா பாஸ்வேர்டை, அந்த மாதிரி வந்து பேங்க்லேயும் பாஸ்வேர்டை மாற்றலாமா கேட்டால் பேங்க்லேயும் பாஸ்வேர்டு மாற்றிக்கலாம். அதாவது ஒரு 3 மாதத்துக்கூடய 6 மாதத்துக்கூடய வந்து நீங்கள் பேங்க்கில் போய் என்னோட பாஸ்வேர்டை வந்து லாக்கருடைய பாஸ்வேர்டை நான் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் மாற்றி கொடுப்பாங்க. சில பேங்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுவாங்க. ஒரு சில பிரான்ச் எல்லாம் க்ளோஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் இன்னொரு லாக்கர் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கஸ்டமருக்கு 2 மாசத்துக்கு முன்னாடியே இன்டிமேஷன் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். இதுவும் RBI rules தான். ஸோ அதனால இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சில பிரான்ச்லாம் க்ளோஸ் பண்ணாங்கனாலுமே இன்டிமேஷன் கொடுக்கணும். நியூஸ் பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தே ஆகணும் பேங்க். ஒன்று வந்து இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்ல கொடுக்கணும், இன்னொன்று வந்து அந்த வெர்னாக்குலர் லாங்குவேஜ், அதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாட்டிலேருந்து பண்றாங்க அப்படின்னா தமிழ் நியூஸ் பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும். இன்கேஸ் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கு அப்படின்னா ஹிந்தியில வந்து உங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும். ஓகே, ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. என்னடா அந்த போனஸ் டிப் அப்படின்னு தானே நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க. வெயிட் பண்ணுங்க சொல்றேன். ஒன்றும் இல்லை, அந்த லாக்கர்ல ஒரு 3 சாவி ஹோல் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். முதல் சாவி ஹோல் வந்து கஸ்டமர் நம்பக்கூடியது, ரெண்டாவது சாவி ஹோல் வந்து பேங்க்ல உள்ளவங்க மாஸ்டர் கீ போடுவாங்க, மூணாவதா உள்ள ஒரு சாவி யார் போடுவாங்கன்னு கேட்டிருந்தேனா சொல்லியிருந்தேனா, அந்த சாவியை வேற யாரும் போட முடியாது, கஸ்டமருக்கு உண்டான சாவி தான். அது எதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து இன்கேஸ் உள்ள வைக்கக்கூடிய பொருள் வந்து ரொம்பவே ரொம்ப விலை உயர்ந்த பொருள், நான் முக்கியமா பாதுகாத்துக்கணும் அந்த பொருளை அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய விருப்பப்படி உங்களுடைய சார்ஜஸ் அடிப்படையில நீங்க அந்த சாவியை போட்டுக்கலாம். அதுக்குண்டான சார்ஜஸ் என்ன, நீங்க தான் பே பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த மூணாவதா ஒரு சாவியை வச்சிருக்காங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.